எல்லோருக்கும் வணக்கம். 10 useful vastu tips to overcome vastu related problems. அதாவது வாஸ்து தோஷம் நீங்க 10 எளிய வழிகள். இந்த 10 வழிகளுமே உங்களுக்கு ஏற்கனவே தெரிந்த ஒன்றுதான். இருப்பினும் நான் இப்பொழுது கூற காரணம், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 90% மக்களுக்கு இந்த வாஸ்து டிப்ஸை அவர்கள் பயன்படுத்துவதில்லை. அதனால் அவர்கள் வாழ்க்கையில் ஏராளமான பிரச்சனைகளை சந்தித்து வருகிறார்கள். பண கஷ்டப்படுகிறார்கள், பண வரவு இல்லை. அப்படி பணம் வந்தாலும் பணம் கையில் தங்குவது இல்லை. இது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவி பிரச்சனை, குழந்தைகள் சரியாக படிப்பதில்லை, திருமண தடை, இப்படி பல பிரச்சனைகளை அவர்கள் சந்தித்து வருகிறார்கள். சரி சார், இப்போ இதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒரு விஷயத்தை நான் இங்கே சொல்ல விரும்புகிறேன். இப்போ எந்த வீட்டுக்கு போனாலும் பார்த்தீங்கன்னா, ஒரு பணக்கார வீட்டுக்கு செல்லுங்கள், ஒரு ஏழை வீட்டிற்கு செல்லுங்கள். இதில் என்ன சார் டிஃப்ரென்ஸ்ன்னு கேட்குறீங்களா? ஒரு பணக்கார வீட்டுக்கு நீங்கள் செல்லும்போது பார்த்தீங்கன்னா, அவர்கள் வீட்டில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு மூலையிலாவது சுவற்றில் அந்த மேலே ரூஃபை பார்த்தீங்கன்னா ஒட்டடையே இருக்காது. இதுதான் நான் சொல்ல போகிற முதல் vastu tips. அதுதான் அவர்களுடைய அந்த பண வரவு தொடர்ந்து வர்றதுக்கு காரணம். லக்ஷ்மி தேவி அவர்கள் வீட்டிற்கு வர முக்கியமான காரணம், அவர்கள் வீட்டில் அது ஹால் ஆகட்டும், டைனிங் ரூம் ஆகட்டும், கிச்சன் ஆகட்டும், ஸ்டடி ரூம் ஆகட்டும், அவ்வளவு ஏன் சார் அவர்கள் வீட்டு டாய்லெட் ஆகட்டும், எந்த ஒரு ரூமிலுமே ஒரு துளி கூட ஒட்டடை இருக்காது. புரியுதுங்களா? 3 நாளைக்கு ஒரு வாட்டி க்ளீனாக ஒட்டடை அடிச்சிருவாங்க. இதனால் என்ன ஆகும்னா, உங்களுக்கு அந்த பண கஷ்டம் என்பதே வாழ்க்கையில் இருக்காது. பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டு இருக்கும், பண தட்டுப்பாடு இருக்காது. என்றுமே குறைந்தபட்ச ஒரு அமௌண்ட்டாவது உங்கள் கையில் இருக்கும். இதனால் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு வாழ்வீர்கள். கணவன் மனைவி சண்டை இருக்காது. எப்போ சண்டை வருது கணவன் மனைவிக்குள்ள? நீங்கள் நல்லா யோசிங்க.
கையில் பணம் இல்லைன்னா தான் உங்கள் கணவன் மனைவிக்குள் சண்டை வரும். மற்றபடி சண்டை வருவதற்கான வாய்ப்பே கிடையாது. குழந்தைக்கு ஃபீஸ் கட்ட முடியல, மளிகை சாமான் வாங்க முடியல, ஒரு ஆசைப்பட்ட பொருளை வாங்க இயலவில்லை, அதனால தான் சண்டை வருது குடும்பத்தில். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா 100க்கு 75% காரணம் குடும்பத்தில் சண்டை வருவதற்கான காரணம் கையில் டப்பு இல்லை, பணம் இல்லை. சார் இப்போ என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு வந்து உங்கள் வீட்டில் இன்றைக்கே, ஏன் இப்போவே இந்த வீடியோ பார்த்து முடித்த உடனே க்ளீனாக உங்கள் வீட்டில் உள்ள எல்லா ரூம் இன்க்ளூடிங் டாய்லெட் பாத்ரூம் எல்லாம் சேர்த்து ஒட்டடை அடியுங்கள். நம்பர் 1. ரெண்டாவது டிப்ஸ், வீட்டின் நன்றாக சுத்தம் செய்ய வேண்டும். ஃபஸ்ட்டு இப்போ ரூஃபை பார்த்தாச்சு, இப்போ ஃப்ளோர் இல்லையா, ரூஃப் அண்ட் ஃப்ளோர். இப்போ ஃப்ளோரை பார்த்தீங்கன்னா எல்லா வீட்லேயும் பார்த்தீங்கன்னா குப்பை கூலமாக இருக்கும். அப்போ லக்ஷ்மி தேவி எப்படி சார் வருவாங்க? புரியுதுங்களா? சுத்தமான இருக்கும் இடத்தில் தான் லக்ஷ்மி தேவி வாசம் செய்வாள். உங்கள் வீட்லேயும் லக்ஷ்மி தேவி வாசம் செய்ய வேண்டும் என்றால், என்னால் தினமும் கழுவ முடியாது சார் நான் அப்படின்னா, வாரத்திற்கு ஒரு நாள் வியாழக்கிழமை அன்று கண்டிப்பாக உங்கள் வீட்டை ஒட்டடை அடித்துவிட்டு நன்றாக கழுவி தள்ளுங்கள். சார் என் வீட்டில் டைல்ஸ் இருக்குது, மொசைக் இருக்குது, மார்பிள் கல் போட்டிருக்கேன்னா அட்லீஸ்ட் தண்ணியை ஊற்றி மாப்பு போடுங்கள். போட்டுவிட்டு உங்கள் வீட்டில் அருகில் உள்ள மாடு வளர்க்கும் இடத்திற்கு செல்லுங்கள். அவர்களிடம் ஒரு 10 ரூபா கொடுத்தீங்கன்னா ஒரு பாட்டில் நிறைய கோமியம் கொடுப்பாங்க. அந்த கோமியத்தை வாங்கி கொண்டு வந்து வீட்டின் முழுவதும் தெளியுங்கள். சமையல் ரூம், ஸ்டடி ரூம், பெட்ரூம், இப்படி எல்லா ரூம் எக்ஸப்ட் டாய்லெட் பாத்ரூம் தவிர எல்லா ரூமிலும் அந்த கோமியத்தை தெளியுங்கள். அப்புறம் என்ன பண்ணணும்னா சாம்பிராணி கிடைக்கிது இல்லைங்களா? மருந்து கடையில் போனீங்கன்னா சாம்பிராணி கிடைக்கும். சில பேர் வந்து அந்த கறியை வைத்து இப்போ சாம்பிராணி புகையை போட்டுறதுக்கு அவங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அதனால் நீங்கள் கம்ப்யூட்டர் சாம்பிராணியே வாங்கிக்கலாம். அந்த சாம்பிராணி ஒரு 4-5 சாம்பிராணியை போட்டு அதை எரிய விட்டு அந்த புகையை அனைத்து ரூம்களிலும் காட்டுங்கள். இந்த மாதிரி பண்ணும்போது என்னாகும்? முதல்ல ஏதாவது உங்கள் வீட்டில் தீய சக்தி இருந்தால் உடனடியாக மறைந்துவிடும். அந்த வீட்டை விட்டு அகன்று விடும். ஈவில் எஃபெக்ட்ஸ், ஓகேங்களா? அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணணும், ஒட்டடை அடிக்கணும். இரண்டாவது வீட்டை நன்றாக கழுவி விட்டு சுத்தம் செய்து விட்டு கோமியத்தை தெளித்து, எல்லா ரூமிலும் கோமியத்தை தெளித்து சாம்பிராணி புகை காட்ட வேண்டும். இது ரெண்டுமே வெரி வெரி பவர்ஃபுல் டிப்ஸ். ஓகேங்களா? இது ஏற்கனவே இந்த டிப்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் இத்தனை நாட்கள் வரை நீங்கள் செய்யாமல் இருந்திருப்பீர்கள். காரணம் ரெண்டே ரெண்டு காரணம் தான். ஒன்று வந்து உங்களுக்கு அலுவலகம் இருக்கும், நேரமே இருக்காது இது பண்ணுறதுக்கு. ரெண்டாவது சோம்பேறித்தனம், இது அப்புறம் பார்த்துக்கலாம், நாளைக்கு ஒட்டடை அடிச்சுக்கலாம், நாளைக்கு கழுவி விட்டுக்கலாம், இப்படியே போஸ்ட்போன் பண்ணி போஸ்ட்போன் பண்ணி பார்த்தீங்கன்னா you are not only postponing the ஒரு இந்த கழுவி விடுறதை மட்டும் நீங்கள் போஸ்ட்போன் பண்ணல, you are postponing, you are dragging the problems. அதாவது என்னென்னா, அந்த பிரச்சனைகளை நீங்கள் தீர்க்காமல் அந்த பிரச்சனைகளை தொடர்ந்து வளர்ந்து கொள்ள, அதை வளர்த்து கொண்டே போகிறது. அந்த பிரச்சனைக்கு நீங்கள் முற்றுப்புள்ளி வைக்கணும்ல. அதனால் இதை ரெண்டுமே நீங்கள் செஞ்ச உடனே இம்மிடியட்டாக நீங்கள் எஃபெக்ட் பார்க்கலாம். நான் அதாவது ஒரு 3-4 தடவை இதை ஒரு மாதத்துக்குள்ளே வாரத்துக்கு ஒரு தடவை சொல்லியிருக்கேன். நீங்கள் மூணாவது வாரம், அதாவது மாதத்தில் 3 வாரங்கள் நீங்கள் செய்யும்போது உங்கள் குடும்பத்தில் பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும், பண தட்டுப்பாடு இருக்காது. உங்கள் குழந்தைகள் ஓரளவுக்கு நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த சண்டை சச்சரவு நீங்கிவிடும். ஏன்னா பணம் தானே காரணம். பணம் வந்துருச்சுன்னா எல்லா பிரச்சனையும் தீர்ந்து போகுது இல்லையா? ஸோ மூன்றாவது, வெள்ளிக்கிழமை காலை 6 மணிக்கு மாலை, ஓகேங்களா? காலை அல்லது மாலை, கண்டிப்பாக மாலை விளக்கு ஏற்றுங்கள். நான் வந்து இப்போது பல நண்பர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன், பல உறவினர்கள் வீட்டிற்கு சென்றிருக்கிறேன். அங்கே பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை சாயங்காலம் 6 மணிக்கு விளக்கு ஏற்றணுமா வேண்டாமா நீங்கள் சொல்லுங்கள். எந்த வீட்டிலுமே விளக்கு ஏற்றுவதில்லை. குறிப்பாக அப்பார்ட்மெண்ட்ஸில் வசிப்பவர்கள் ஒரு கோலம் கூட போடுவதில்லை. நீங்கள் வந்து அதாவது ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும், யாருக்கு தான் சார் வேலை இல்லை? 18 மணி நேரம் உழைத்தால் கூட ஒரு நாள் உங்களுக்காக நீங்கள் இதை செய்ய வேண்டும். கண்டிப்பாக ஒரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு கோலம் போடணும். அதே மாதிரி வீட்டில் உள்ள அந்த சாமி படங்களுக்கு முன்னால் விளக்கு ஏற்ற வேண்டும். இதை மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக மகாலட்சுமி கடாட்சம் உங்களுக்கு வரும். மகாலட்சுமி உங்களுக்கு வருவாள். அப்படி வந்தாலே பண கஷ்டம் தீர்ந்துவிடும். வீட்டில் சுவாமி விக்கிரகங்கள் இருந்தால் கண்டிப்பாக அபிஷேகம் வாரம் ஒரு முறை வெள்ளிக்கிழமை செய்ய வேண்டும்.
சில பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்தெல்லாம் சாமி விக்கிரகம் இருக்குது சார், நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி சார், உங்கள் பூஜை ரூமை கொஞ்சம் காட்டுங்க சார் அப்படின்னா, பூஜை ரூமில் அந்த பூஜை படத்துக்கு ஒரு பூவும் இருக்காது. அதை மாதிரி அந்த விக்கிரகத்தை பார்த்தீங்கன்னா அந்த விக்கிரகத்தை இவர்கள் அபிஷேகம் செய்தோ அல்லது தண்ணீரால் சுத்தம் செய்தோ அந்த கழுவியோ பல நாட்கள் பல வருடங்களாக இருக்கும். விக்கிரகத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்கள் அந்த தண்ணீர் ஊற்றாமல் வைத்திருக்கிறீர்களோ உங்கள் குடும்பம் கஷ்டப்படும். இதை முதல்ல நீங்கள் உணரணும். அதாவது சார் எனக்கு அதுக்கெல்லாம் டைம் இல்லைன்னா கண்டிப்பாக உங்கள் குடும்பம் பிரச்சனையில் தவிக்கும். அதனால் விக்கிரகம் உங்கள் வீட்டில் கடவுள் விக்கிரகம் இருந்தால் கண்டிப்பாக பால் அபிஷேகம், பன்னீர் அபிஷேகம், தூய நீர் அபிஷேகம் வாரம் ஒரு முறையாவது வெள்ளிக்கிழமை என்றாவது செய்யுங்கள். அப்படி செய்ய எனக்கு நேரம் இல்லை, செய்யவில்லை என்றால் அட்லீஸ்ட் அந்த விக்கிரகத்தெல்லாம் நல்லா தண்ணியை போட்டு வாஷ் பண்ணி க்ளீனாக வையுங்க, ஒரு பூ வையுங்க. இதை பண்ணாலே போதும், உங்கள் குடும்பத்தில் தொடர்ந்து பண வரவு இருக்கும், லக்ஷ்மி தேவி வருவாள், குபேரன் அருள் கிடைக்கும், உங்கள் குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். வாரம் 2 முறையாவது செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ள சுவாமி படங்களுக்கு பூ வையுங்கள். ஒரு மல்லிகைப்பூ அல்லது வேறு ஏதாவது நல்ல நறுமணம் உள்ள பூவை வைக்கும்போது கண்டிப்பாக அந்த வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாள். மகாலட்சுமி வாசம் செய்தாலே பண வரவு வரும். இரண்டாவது, கணவன் மனைவிக்குள் இருந்த அந்த சண்டை சச்சரவு மறையும். உங்கள் பிள்ளைகள் மிக நன்றாக படிக்க ஆரம்பித்து விடுவார்கள். அதனால் கண்டிப்பாக பூ வைங்க. வீட்டின் மேல் வாசலில் கற்றாழை கட்டவும். கற்றாழை எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, கத்தாழைன்னு சொல்லுவோம். அந்த கத்தாழை வீட்டின் கண் திருஷ்டியை அந்த கத்தாழை இழுத்துக்கும். எவ்ரி 3 months once அந்த கத்தாழையை நீங்கள் மாற்றணும். ஏன்னா அது கருப்பு கருப்பாக வந்துடும் அந்த டாட் டாட்ஸாக அந்த கற்றாழையில். அது என்ன அந்த டாட்ஸ் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது முழுவதும் கண் திருஷ்டி. உங்கள் நண்பர்களோ உறவினர்களோ வேறு யாராவதோ அந்த பக்கம் போகும்போது இந்த வீடு எவ்வளோ அழகாக இருக்கு பாரு, இங்கே இருக்கிறவர்கள் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க பாரு அப்படின்னு சொன்னால் அது உங்களை பாதிக்கும். அந்த பாதிப்பிலிருந்து தப்பை தான் எது கத்தாழை யூஸ் பண்ணணும். உங்கள் வீட்டின் வாசலில் மேல் கதவில் ஒரு ஆணி அடித்து கற்றாழை கண்டிப்பாக மாற்ற வேண்டும்.
பணப்பெட்டி, கேஷ் பாக்ஸ். இதுதான் இந்த வீடியோவோட ஹைலைட்டை. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் இந்த வீடியோவுக்கு ஒரு தலைப்பை வைக்கலாம் என்று பார்த்தேன். அதாவது கேஷ் பாக்ஸா குப்பை தொட்டியா? என்ன சார் எப்படி சொல்லிட்டீங்க அப்படின்னு கேட்டால், இப்போது இந்த ஒரு ஹோட்டலில் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அது ட்ராயர் இருக்கும், கேஷ் வைக்கிற ட்ராயர். அதே மாதிரி பீரோ, கேஷ் பாக்ஸ், கல்லாப்பட்டி. இப்போ இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா bus ticket, train ticket, cinema ticket, gas bill, அப்புறம் துணி வாங்கியிருந்தால் அந்த பில்லு, இப்படி குறிப்பாக மெடிக்கல் ரெசிப்ட், மெடிக்கல் பில், மாத்திரை வாங்கின பில்லு, இதையெல்லாம் வைக்கும்போது என்ன ஆகும்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவ செலவு அதிகரிக்கும். எக்காரணத்தை கொண்டும் பணம் வைக்கும் இடத்தில் மெடிக்கல் ரெசிப்ட், இந்த ட்ரெயின் டிக்கெட்டு, பஸ் டிக்கெட்டு இதெல்லாம் வைக்கவே கூடாது. அதுக்கு எதுக்குங்க கேஷ் பாக்ஸு? கேஷ் பாக்ஸில் கேஷ் மட்டும்தான் வைக்க வேண்டும். மூணு விஷயம் சொல்கிறேன் நான், இது நல்லா நோட் பண்ணிக்கங்க. நம்பர் 1, ஒரு வெள்ளை நிற, இது மஞ்சள் நிற சார்ட், அது கடையிலே கிடைக்கும். மஞ்சள் நிற சார்ட்டை வாங்கிக் கொள்ளுங்கள். உங்கள் கேஷ் பாக்ஸ் எவ்வளோ அகலம் உள்ளதோ அந்த அளவுக்கு அதை சதுரமாக கட் செய்து கொள்ளுங்கள். அதில் வந்து 786 இந்த நம்பரை வந்து ஒரு ஓரமாக எழுதுங்க, பச்சை கலர் பேனால. ஏன் சார் நான் வந்து ஹிந்து, நான் வந்து கிறிஸ்டின், 786 வந்து முஸ்லீம் நம்பர், நான் எப்படி எழுதுவேன் அப்படின்னு நீங்கள் கேட்கக்கூடாது. ஏன்னா இது வந்து கடவுளுடைய நம்பர். அதாவது ராசியை நல்ல ஒரு நிகழ்ச்சியை வர வைக்கக்கூடிய ஒரு அருமையான நம்பர். அதனால் வந்து 786 எழுதுங்க. ரெண்டாவது, குபேர அந்த நம்பர்ஸ்னு இருக்கும் ஸ்டிக்கர், அதை நீங்கள் கையில் எழுதினாலும் சரி, இல்லை ஸ்டிக்கர் கடையில் விற்கும், அந்த நம்பர்ஸ் போட்டு 27 அந்த மாதிரி போட்டு விற்கும். அந்த ஸ்டிக்கரை நடுவில் ஒட்டுங்க. மூணாவதாக லக்ஷ்மி ஸ்டிக்கர், இதை வந்து அந்த மஞ்சள் சார்ட்டில் மூணாவதாக ஒட்டுங்க. ஃபஸ்ட்டு என்ன 786, ரெண்டாவது உங்களுக்கு அந்த குபேர நம்பர்ஸு ஸ்டிக்கர், மூன்றாவது லக்ஷ்மி தேவி ஸ்டிக்கர். இந்த மூன்றையுமே ஒட்டி விட்டு இதை தான் வந்து அந்த கேஷ் பாக்ஸ் உள்ளார வைக்கணும்.
Next 100 rupees, 500 rupees note, 50 இந்த மாதிரி நோட்ஸு, கொஞ்சம் காயின்ஸ், தங்க மோதிரம் இருந்தால் வைக்கலாம், bank credit card, debit card இதெல்லாம் வைக்கலாம். மற்றபடி அந்த ஃபினான்ஸுக்கு சம்பந்தம் இல்லாத எந்த ஒரு பொருளும் நீங்கள் அதில் வைக்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் கேட்கலாம், சார் கேஷ் பாக்ஸுக்குள்ளே தான் இந்த குப்பையெல்லாம் வைக்கக்கூடாதா, இல்லை கேஷ் பாக்ஸ் சுற்றியுமே வைக்கக்கூடாதான்னா, கேஷ் பாக்ஸ்க்குள்ளேயும் வைக்கக்கூடாது, கேஷ் பாக்ஸ் சுற்றியும் வைக்கக்கூடாது. அப்போ இதெல்லாம் எங்கே சார் வைக்கிறதுனா, இதுக்குன்னு தனியாக ஒரு இடம் இருக்குது, ஒரு டப்பாவோ இல்லை ஒரு அலமாரியில் வேறு ஒரு ஷெல்ஃபில் வையுங்கள். கண்டிப்பாக மெடிக்கல் ரிசிப்ட்டு, உங்களுக்கு வந்து அந்த what is it train ticket, bus ticket இதெல்லாம் எதுவுமே அதில் வைக்கக்கூடாது. இதை வந்து நல்லா நீங்கள் புரிஞ்சுக்கணும். நம்பர் 1, வாரம் அல்லது மாதம் ஒரு முறையாவது ஏழைக்கு அன்னதானம் செய்யுங்கள். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பணம் சம்பாரித்து தான் மட்டும் வச்சுப்பாங்க, யாருக்கும் ஒரு பைசா கூட கொடுக்க மாட்டாங்க, தானம் பண்ண மாட்டாங்க. இது வந்து மிக மிக தவறான ஒரு விஷயம். கண்டிப்பாக வாரம் ஒரு முறை, நீங்கள் நிறைய பணம் சம்பாரிச்சிங்கன்னா வாரம் ஒரு முறை, இல்லை நான் சார் சம்பளமே ரொம்ப கம்மியாக வருது, நீங்கள் தானம் பண்ண சொன்னால் நான் என்ன சார் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதம் ஒரு முறை நீங்கள் ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போவீங்க இல்லையா, ஹோட்டலுக்கு போயிட்டு வரும்போது ஒரு டிஃபனோ அல்லது சாப்பாடோ ஒரு கேரி பேக்கில் எடுத்துகிட்டு வந்துட்டிங்கன்னா அங்கே கண்டிப்பாக வந்து பிச்சைக்காரர்கள் இருப்பார்கள், ஏழைகள் இருப்பார்கள். பாவம் சார், பசி சார், ஏதாவது கொடுங்கன்னு கேட்பாங்க. கரெக்டாக? அவங்களுக்கு வந்து நீங்கள் பணம் கொடுத்து உதவுவதை விட ஒரு சாப்பாடோ ஒரு டிஃபனோ ஒரு கேரி பேக்கை நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் சாப்பிடும்போது நமக்கு வந்து புண்ணியம் சேருகிறது. நமக்கு மட்டுமல்ல, நம்முடைய குழந்தைகளுக்கும் அந்த புண்ணியத்தில் பங்கு கண்டிப்பாக உண்டு. அதனால் நீங்கள் மட்டும் நல்ல, உங்கள் சந்ததியினர் அனைவரும் நன்றாக வாழ்வார்கள், சிறப்பாக இருப்பார்கள். ஏன்னா இப்போ சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா அவங்க கண்டிப்பாக நம்மளை வந்து வாழ்த்துவாங்க. சாமி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படிம்பாங்க. எனக்கு சோறு போட்ட சாமி நீங்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு வாழ்த்துவாங்க. அந்த வாழ்த்து வந்து நம் தலைமுறையை வாழ வைக்கும். அதனால் மாதம் ஒரு முறையாவது அன்னதானம் செய்யுங்கள். வாரம் ஒரு முறையாவது பசுமாட்டிற்கு வாழைப்பழம் அல்லது அகத்திக்கீரை கொடுங்கள்.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கே போக மாட்டாங்க. இவங்க எங்கே போய் அகத்திக்கீரையும் வாழைப்பழத்தையும் கொடுக்கறது? அப்படி கோயிலுக்கு செல்ல இயலாதவர்கள் கண்டிப்பாக ஏதாவது உங்கள் தெருவுலையோ பக்கத்து தெருவுலையோ இருந்ததுன்னா அகத்திக்கீரை ஒரு கட்டு ப்ளஸ் 2 வாழைப்பழம் கண்டிப்பாக கொடுங்க. இதனால் என்ன ஆகும் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அகத்திக்கீரையும் வாழைப்பழம் கொடுக்கறதுனால, குறிப்பாக அகத்திக்கீரை கொடுப்பதால் நீங்கள் செய்த பாவங்கள், உங்கள் மனைவி செய்த பாவங்கள், உங்கள் குழந்தைகள் செய்த பாவங்கள், இது மட்டுமின்றி உங்கள் தாய் தந்தையர் செய்த பாவங்கள், உங்கள் முன்னோர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் தீர்ந்துவிடும். எவ்வளோ ஒரு அருமையான விஷயம் பாருங்க. அகத்திக்கீரைக்கு அவ்வளோ ஒரு பவர் இருக்குது. அதனால் அகத்திக்கீரை நீங்கள் கண்டிப்பாக வாரம் ஒரு முறை அல்லது மாதம் ஒரு முறையாவது நீங்கள் கொடுக்க வேண்டும். மாட்டிற்கு 2 வாழைப்பழங்கள் கொடுங்கள். இதனால் உங்கள் குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். பண தட்டுப்பாடு இருக்காது. சார் கேஷ் காலி ஆகி போச்சு அந்த வார்த்தை உங்கள் வாயிலிருந்து என்றுமே வராது. அது கண்டிப்பாக நடக்கும். ஏன்னா இந்த ஒரு வாஸ்து டிப்ஸை நானும் செய்து கொண்டிருக்கிறேன் கடந்த 8 வருடங்களாக. நான் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வைஸ் பண்ணுறேன்னா, ஒரு சஜஷன் கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களுக்கு நான் முதல்ல அந்த டிப்ஸை யூஸ் பண்ணி பார்த்துட்டு இது உண்மையிலேயே பலன் தருகிறதா இல்லையா என்று 100க்கு 100 செக் பண்ணி விட்டு தான் உங்களுக்கு அதை நான் வீடியோ மூலம் சொல்லுவேன். அதனால் நீங்கள் என்னை முழுசாக நம்பலாம். ஓகேங்களா? சார் ஏதோ சொல்லிட்டு போயிட்டாருன்னு நினைக்க வேண்டாம். கண்டிப்பாக மாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுங்கள், அதே மாதிரி வாழைப்பழம் கொடுங்கள். இதனால் பண வரவு தொடர்ந்து வந்து கொண்டிருக்கும். மாட்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து தேவர்கள் இறைவன் அதில் வாசம் செய்கிறார். அதனால் மாட்டிற்கு நீங்கள் வாழைப்பழம் அகத்திக்கீரை கொடுக்கும்போது அந்த கடவுளுக்கு, சிவபெருமானுக்கு, பெருமாளுக்கே நீங்கள் கொடுத்தது போல விளங்கும். லக்ஷ்மி தேவிக்கு கொடுத்தது போல விளங்கும். காமதேனு, மகாவிஷ்ணு, பிரம்மா, இப்படி அனைத்து கடவுள்களையும் உள்ளடக்கியதான் மாடுகள். அதனால் அவற்றுக்கு நீங்கள் ஒரு நல்ல காரியத்தை செய்யும் போது உங்கள் குடும்பம் மிக சிறப்பாக இருக்கும். உங்கள் காலணிகளை, ஸ்லிப்பர்ஸ், சில பேர் பார்த்தீங்கன்னா அந்த டோருக்கு முன்னாடியே ஸ்லிப்பரை கழட்டி வச்சுட்டு வீட்டுக்குள்ளே போயிடுவாங்க. அப்புறம் லக்ஷ்மி தேவி எப்படி உள்ளே வருவாங்க நீங்கள் சொல்லுங்கள். லக்ஷ்மி தேவி மட்டும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு, சொந்தக்காரங்க, உங்கள் உறவினர்கள் கூட உங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க. சார் இப்போது ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணுறீங்க, இல்லை வெள்ளிக்கிழமை ஒரு நல்ல நேரம் விளக்கேற்றுகிறீர்கள். அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு முன்னாடி செருப்பு இருந்தால் எப்படி லக்ஷ்மி தேவி அந்த ஸ்லிப்பரை தாண்டி வாசப்படியை தாண்டி உங்கள் வீட்டிற்குள் வருவாள்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதனால் ஸ்லிப்பருக்குன்னு ஸ்டாண்டு வாங்குங்கள். அந்த ஸ்டாண்டில் தான் அந்த ஸ்லிப்பர் இருக்க வேண்டும்.
இந்த 10 வாஸ்து டிப்ஸும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த vastu tips மிகவும் பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் மறக்காமல் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு vastu tips in tamil நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் உங்கள் பரம்பூர்குமார். நன்றி, வணக்கம்.